ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே, நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பயங்கரமான மெசேஜ்லாம் வந்துருந்துச்சு, எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பட் என்ன ஒரு மனக்கசப்பான விஷயம்னா, இது எல்லாமே கண்டென்ட்ன்றீங்க. கண்டென்ட் கிரியேட் பண்ணுற அளவுக்கு நான் சிட்டா கிடையாது, ஓகேங்களா? I am not content creator, I am YouTuber. எதுக்காக சொல்ல வரேன்னா, நேற்றே உங்களுக்கு தெரியும், நான் போட்ட வீடியோ வந்து அவங்க கம்யூனிட்டி போஸ்ட்டில் வைக்கல, யாருதையுமே வைக்கல, நான் மட்டும் தான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆமாம், அதனால் வந்து நீங்கள் முழுசாக நம்பலாம், இது முழுக்க முழுக்க கண்டென்ட் கிடையாது. ரெண்டாவது வந்து நம்ம வேலைகள் என்னவோ அதான் நான் பார்க்க போகிறேன். டோட்டலாக அவங்க ஃபுல்லாக அவாய்ட் பண்ணியாச்சு. நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா அவங்க கமாண்டை நீங்கள் கேட்கலாம், அவங்களையும் கேட்கலாம். என் பேரை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணிட்டேன். அதனால் இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா எல்லாத்துக்கும் தான், கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் தான், கண்டென்ட் கிடையாது, உண்மையை தான் சொல்கிறேன், நம்புங்க. ரெண்டாவது வந்து நம்ம ஒரு முக்கியமான வேலையாக வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கே இருக்கேன் அப்படின்னா அதையும் நான் சொல்கிறேன், அடுத்த வாரத்தில் சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் எனக்கு கெஸ் பண்ணி நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள். ஏன்னா பேக்ரவுண்ட் எல்லாமே பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, வேறு ஏதாச்சும் என்ன பேசணும்? ரைட், ஒரு டீம் இருக்காங்க. அவங்கள இவங்க குறை சொல்லி, இவங்களை அவங்க குறை சொல்லி, ஒரு அது மூலமாக ஒரு வீடியோஸ் வர வச்சு, வியூஸ் வர வச்சு, இவங்களை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், இவங்க ஏதாவது தப்பு பண்ணால் நான் வந்து கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுக்குள்ளேயே ரன் ஆகிக்கிட்டு இதுக்குள்ளேயே மூவ் ஆன் ஆகிக்கிட்டு ஒரு டீம் இருக்காங்க. அந்த டீம் வந்து நம்ம டச் பண்ண போகிறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அது முழுக்க முழுக்க கண்டென்ட். எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே சைலண்டாக பண்ணிவிட்டு சைலண்டாக மூவ் பண்ணிவிட்டு போயிடலாம். பட் இவங்க வீடியோ எடுத்து பண்ணுறாங்க. அதுவும் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும், 8 நிமிஷம் 9 நிமிஷம் அந்த கண்டென்ட் வீடியோ வரும். அதனால தான் எனக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு ஒரு சில விஷயங்கள் மட்டும். ஏன்னா எல்லாம் அவங்க வீடியோஸ் எல்லாமே 2 இயர்ஸ்னு பார்த்தாங்க 10 10 12 21 நிமிஷம் அப்படின்ற போதே நமக்கு தெரியும். ஏன்னா யூடியூப்பில் அவங்களுக்கு எவ்வளோ இன்கம் வருன்ற விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுக்காகனா மக்கள் நாலேஜுக்கு இதை கொண்டு போகணும் எல்லாத்தையுமே, அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். கூடிய சீக்கிரம் நான் அந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணுறேன். Thank you so much. Next வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, போகலாம். ஓகே, கடமை அழைக்குது. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.